அது என்ன அரசாங்கத்தோட அலட்சிய போக்கு தான். மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்கன்னா அரசாங்கம் தானே முயற்சி இது எடுக்கணும். அது எந்த முயற்சி எடுக்கல. இறந்து போன பிறகு எல்லாரையும் பணியிடம் பண்றேன், திருப்பி வந்து எல்லாரும் போஸ்டிங் கொடுக்க மாத்தினா அது ஏத்துக்க முடியாத ஒரு இது வந்து. இது வந்து எல்லாமே அங்க சுத்து வட்டார பக்கத்துல எல்லாமே இருக்கிறவங்களுடைய அலட்சிய போக்கு தான். இப்ப வந்து கவர்னர் இது கலெக்டர் மாத்திரேன், டிஎஸ்பி மாத்திரேன் இப்ப சொல்றாங்க. அது முன்னாடியே கொஞ்சம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருந்தாங்கன்னா இந்த உயிரிழப்பு நடந்திருக்காது. ஆஹ் அதிக வாய்ப்பு இருக்கு, கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. இந்த பழைய எண்ணிக்கை கூட காலையிலே பண்ணிருக்கலாம்ல இவங்க. அந்த சுரேஷ் நபர் ஃபர்ஸ்ட் இறந்தாரு. இறந்த பிறகு இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அதை அலட்சி போக எடுத்துட்டு அவரை பார்க்க வந்தவங்க தான் நிறைய பேர் போயிட்டு அதை அந்த கள்ளச்சாராயத்தை குடிச்சது. அதன் பிறகுதான் எவ்வளவு பேர் ஒரு இது இழப்பு வந்தது. அது முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருக்கணும். அது அரசாங்கத்தோட அலட்சிய போக்கு தான். அது குடும்பத்துடைய வாழ்வாதாரம் கண்டிப்பா அந்த பத்து லட்ச ரூபாய் நிதி வந்து போதாது அவங்களுக்கு. ஏன்னா இப்ப பைசா வந்து பெரிய விஷயம் கிடையாது. இப்ப இப்ப ஒரு ஒரு ஒரே குடும்பத்துல ரெண்டு பேரும் மூணு பேர்ல இறந்துருக்காங்க. இப்ப அந்த குழந்தைங்க இருக்காங்க, அவங்களுடைய எதிர்காலம் கேள்விக்குறியா தானே ஆயிடுது. நான் இறந்துருக்காங்க, ஒரு குடும்பத்துல இறந்துருக்காங்க ரெண்டு பேர், மூணு குழந்தைங்க இருக்கு. அவங்க மூணு பேர் யாரு பாதுகாப்பு கொடுப்பாங்க? அதெல்லாம் பெரிய இழப்பு தானே அது. இனிமேல் வந்து இந்த மாதிரி உயிரிழப்பு நடக்காம அரசாங்கம் வந்து நல்ல ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும். எடுக்கணும் நம்ம. அது அது கண்டிப்பா ஆமா, அவங்க வந்து கண்டிப்பா இது வந்து குரல் கொடுக்கணும். இதை வந்து அவங்க கண்டிப்பா வந்து இருக்கணும். நிறைய பேர் வந்து இதுக்காக மற்ற விஷயத்துக்கெல்லாம் குரல் கொடுக்குறாங்க. இது அவங்க வந்து இவ காலையில இருந்து ஒருத்தர் கூட அதை பத்தி பேசவே இல்லை. மற்ற இதுல ஒண்ணு ஏதாவது இன்சிடென்ட் நடந்துச்சுன்னா உடனே வந்து அவங்க எல்லாருமே ஒன் கூடிடுறாங்க. இதுக்கு யாருமே வந்து வாய் திறக்க இந்த நிமிஷம் வரைக்கும் வாய் திறக்கவே இல்லை. அது அது அதுவும் அவங்களோட பப்ளிசிட்டி தான், வேற என்ன, புரியுதுங்களா? இப்ப என்ன, இப்ப நமக்கு குடும்பத்துல நடந்துச்சுன்னா நம்ம இது பண்றோம். இப்ப அவங்க சார்ந்த ஒரு இதுல நடந்துச்சுன்னா எல்லாரும் ஒட்டுமொத்தமா வந்துடுறாங்க. ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சுன்னா இதை பத்தி இப்படி சொல்லிட்டாங்க அப்படி சொல்லிட்டாங்கன்னு எல்லாரும் ஒண்ணா வந்துடுறாங்க. சரி, பொதுமக்கள் வரும்போது யாருமே வந்து குரல் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இது அவங்க அவங்க வந்து மக்களுக்காக போராடணும். இப்ப நம்ம ரசிகரா இருக்கிறோம், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி அவங்களை இது பண்றோம். அவங்க படத்தை பார்க்க போறோம், அவங்கள நம்மளால அவங்க நல்லா இருக்காங்க. சரி, நமக்குன்னு ஒரு விஷயங்கள் நடக்கும்போது, ஒரு இழப்பு நடக்கும்போது அவங்க கண்டிப்பா குரல் கொடுக்கணும். ஆஹ் வருத்தம் தெரிவிக்கலாம். எத்தனையோ பேர் இருக்காங்க, பெரிய பெரிய ஆக்டர்ஸ் இருக்காங்க. நான் யாரையும் பேர் மென்ஷன் பண்ணல. சரி, நிறைய பேர் இருக்காங்க. யாராவது ஒரு தடவை இதை சொல்லியிருக்கணும், சொன்னா நல்லா இருந்திருக்கும். சரி, இந்த நிமிஷம் வரைக்கும் சொல்ல, இனிமேயாவது சொல்றாங்களான்னு எதிர்பார்க்கலாம். அது என்ன அரசாங்கத்தோட அலட்சிய போக்கு தான். மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்கன்னா அரசாங்கம் தானே முயற்சி இது எடுக்கணும். அது எந்த முயற்சி எடுக்கல. இறந்து போன பிறகு எல்லாரையும் பணியிடம் பண்றேன், திருப்பி வந்து எல்லாரும் போஸ்டிங் கொடுக்க மாத்தினா அது ஏத்துக்க முடியாத ஒரு இது வந்து. இது வந்து எல்லாமே அங்க சுத்து வட்டார பக்கத்துல எல்லாமே இருக்கிறவங்களுடைய அலட்சிய போக்கு தான். இப்ப வந்து கவர்னர் இது கலெக்டர் மாத்திரேன், டிஎஸ்பி மாத்திரேன் இப்ப சொல்றாங்க. அது முன்னாடியே கொஞ்சம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருந்தாங்கன்னா இந்த உயிரிழப்பு நடந்திருக்காது. ஆஹ் அதிக வாய்ப்பு இருக்கு, கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. இந்த பழைய எண்ணிக்கை கூட காலையிலே பண்ணிருக்கலாம்ல இவங்க. அந்த சுரேஷ் நபர் ஃபர்ஸ்ட் இறந்தாரு. இறந்த பிறகு இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அதை அலட்சி போக எடுத்துட்டு அவரை பார்க்க வந்தவங்க தான் நிறைய பேர் போயிட்டு அதை அந்த கள்ளச்சாராயத்தை குடிச்சது. அதன் பிறகுதான் எவ்வளவு பேர் ஒரு இழப்பு வந்தது. அது முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருக்கணும். அது அரசாங்கத்தோட அலட்சிய போக்கு தான். அது குடும்பத்துடைய வாழ்வாதாரம் கண்டிப்பா அந்த பத்து லட்ச ரூபாய் நிதி வந்து போதாது அவங்களுக்கு. ஏன்னா இப்ப பைசா வந்து பெரிய விஷயம் கிடையாது. இப்ப இப்ப ஒரு ஒரு ஒரே குடும்பத்துல ரெண்டு பேரும் மூணு பேர்ல இறந்துருக்காங்க. இப்ப அந்த குழந்தைங்க இருக்காங்க, அவங்களுடைய எதிர்காலம் கேள்விக்குறியா தானே ஆயிடுது. நான் இறந்துருக்காங்க, ஒரு குடும்பத்துல இறந்துருக்காங்க ரெண்டு பேர், மூணு குழந்தைங்க இருக்கு. அவங்க மூணு பேர் யாரு பாதுகாப்பு கொடுப்பாங்க? அதெல்லாம் பெரிய இழப்பு தானே அது. இனிமேல் வந்து இந்த மாதிரி உயிரிழப்பு நடக்காம அரசாங்கம் வந்து நல்ல ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும். எடுக்கணும் நம்புவோம். அது அது கண்டிப்பா ஆமா, அவங்க வந்து கண்டிப்பா இது வந்து குரல் கொடுக்கணும். இதை வந்து அவங்க கண்டிப்பா வந்து இருக்கணும். நிறைய பேர் வந்து இதுக்காக மற்ற விஷயத்துக்கெல்லாம் குரல் கொடுக்குறாங்க. இது அவங்க வந்து காலையில இருந்து ஒருத்தர் கூட அதை பத்தி பேசவே இல்லை. மற்ற இதுல ஒண்ணு ஏதாவது இன்சிடென்ட் நடந்துச்சுன்னா உடனே வந்து அவங்க எல்லாருமே ஒன் கூடிடுறாங்க. இதுக்கு யாருமே வந்து வாய் திறக்க இந்த நிமிஷம் வரைக்கும் வாய் திறக்கவே இல்லை. அது அது அதுவும் அவங்களோட பப்ளிசிட்டி தான், வேற என்ன, புரியுதுங்களா? இப்ப என்ன, இப்ப நமக்கு குடும்பத்துல நடந்துச்சுன்னா நம்ம இது பண்றோம். இப்ப அவங்க சார்ந்த ஒரு இதுல நடந்துச்சுன்னா எல்லாரும் ஒட்டுமொத்தமா வந்துடுறாங்க. ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சுன்னா இதை பத்தி இப்படி சொல்லிட்டாங்க அப்படி சொல்லிட்டாங்கன்னு எல்லாரும் ஒண்ணா வந்துடுறாங்க. சரி, பொதுமக்கள் வரும்போது யாருமே வந்து குரல் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இது அவங்க அவங்க வந்து மக்களுக்காக போராடணும். இப்ப நம்ம ரசிகரா இருக்கிறோம், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி அவங்களை இது பண்றோம். அவங்க படத்தை பார்க்க போறோம், அவங்கள நம்மளால அவங்க நல்லா இருக்காங்க. சரி, நமக்குன்னு ஒரு விஷயங்கள் நடக்கும்போது, ஒரு இழப்பு நடக்கும்போது அவங்க கண்டிப்பா குரல் கொடுக்கணும். ஆஹ் வருத்தம் தெரிவிக்கலாம். எத்தனையோ பேர் இருக்காங்க, பெரிய பெரிய ஆக்டர்ஸ் இருக்காங்க. நான் யாரையும் பேர் மென்ஷன் பண்ணல. சரி, நிறைய பேர் இருக்காங்க. யாராவது ஒரு தடவை இதை சொல்லியிருக்கணும், சொன்னா நல்லா இருந்திருக்கும். சரி, இன்னொரு நிமிஷம் வரைக்கும் சொல்ல, இனிமேயாவது சொல்றாங்களான்னு எதிர்பார்க்கலாம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.